முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், வீட்டில் இந்த மூன்று விஷயங்களை நீங்கள் செய்யுங்க, எல்லாமே மாறிவிடும். வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் அதிகரிப்பதை சில குறிப்பிட்ட அறிகுறிகள் மூலம் அறிய முடியும். மன அழுத்தம், தூக்கமின்மை, வீட்டிற்குள் துர்நாற்றம் வீசுவதாக உணர்வது, புழுக்கமாக இருப்பதைப் போல் உணர்வது, இதை போன்ற அறிகுறிகள் இருந்தால் உங்களை சுற்றியும் உங்களின் வீட்டிலும் எதிர்மறை ஆற்றல்கள் அதிகம் நிறைந்து உள்ளது என்பதை தெரிந்து கொள்ளலாம். இந்த எதிர்மறை ஆற்றல்களை விரட்டி வாழ்வில் நல்ல மாற்றங்களை பெற சில எளிய விஷயங்களை வீட்டில் செய்து வந்தாலே நீங்கள் போதும். வீட்டிலும் நம்மை சுற்றிலும் நம்முடைய உடலிலும் இருக்கும் எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை ஆற்றல்களை விரட்டுவதற்கு ஜோதிட ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி, பல எளிய பரிகாரங்கள் முறைகள் சொல்லப்பட்டு அது காலம் காலமாக பலராலும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அப்படி ஆன்மீக ரீதியாக என்னென்ன மாற்றங்களை நம்முடைய வீட்டில் செய்தால் எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கி மாற்றமான சூழல் ஏற்படும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். வீட்டில் எதிர்மறை ஆற்றல். வீடு என்பது நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படும் பல விஷயங்களை தீர்மானிக்கும் மிக முக்கியமான இடமாகும். பலரது வீடுகளில் எப்போதும் கணவன் மனைவிக்கு இடையே சண்டை இருந்து கொண்டே இருக்கும். அடிக்கடி நோய் ஏற்பட்டு அதனால் மருத்துவ செலவுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இன்னும் சிலருக்கும் வெளியில் இருந்தால் நன்றாக மகிழ்ச்சியாக இருப்பது போல் இருக்கும். ஆனால் வீட்டிற்குள் வந்தவுடன் இறுக்கமாக இருப்பதைப் போல் உணர்வார்கள். மனதில் நிம்மதி இல்லாத நிலை இருந்து கொண்டே இருக்கும். எதிர்மறை ஆற்றலை விரட்ட பணப்பிரச்சனை, மனக்கஷ்டம், காரிய தடைகள் என ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். இது போன்ற சூழல் ஏற்படுவதற்கு வீட்டில் இருக்கும் எதிர்மறை ஆற்றல்களே காரணமாக இருக்கும். இவற்றை மாற்றி வீட்டின் சூழ்நிலை மட்டுமின்றி நம்முடைய வாழ்க்கையிலும் மனநிலையிலும் பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு சாஸ்திரங்கள் சில வழிமுறைகள் சொல்லப்பட்டு உள்ளது. இவற்றை தொடர்ந்து செய்து வந்தாலே போதும். அப்படி வீட்டில் செய்ய வேண்டிய முக்கியமான மூன்று விஷயங்களை செய்தாலே வீட்டில் நல்ல மாற்றம் ஏற்படுவதை உணர முடியும். வீட்டில் செய்ய வேண்டிய மூன்று விஷயங்கள் என்னவென்று பார்ப்போம். வீட்டின் வாசற்படியில், அதாவது நிலை வாசலில் வெளியில் இருந்து வீட்டிற்குள் வரும்போது வலதுபுறம் ஒரு சிறிய பாத்திரத்தில் உப்பு வைத்து வையுங்கள்.
கல்லுப்பு வைப்பது மிகவும் சிறப்பு. அதன் மீது ஒரு எலுமிச்சம்பழத்தை இரண்டாக நறுக்கி ஒரு பாதியில் மஞ்சள் அல்லது சந்தனம் குங்குமம் வைத்து வையுங்கள். இது வீட்டில் இருக்கக்கூடிய மற்றும் வெளியில் இருந்து வீட்டிற்குள் வரக்கூடிய நெகட்டிவ் ஆற்றல்களை ஈர்த்து வீட்டில் எப்போதும் பாசிட்டிவ் அதிர்வலைகள் நிறைந்திருக்க செய்யும். இந்த உப்பினை வாரந்தோறும் வியாழக்கிழமை அன்று எடுத்து தண்ணீரில் கரைத்து விடுங்கள். பூஜை அறையில் இதை வையுங்க. இரண்டாவதாக, வாசலுக்கு வெளிப்புறத்தில் பசுஞ்சாணத்தால் மொழுகுவது நல்லது. பஞ்ச கவ்யங்களில் பசுஞ்சாணமும் ஒன்று. அப்படி மெழுக முடியாதவர்கள் வீட்டின் வாசலில் போடும் கோலத்திற்கு நடுவே மார்கழி மாதம் வைப்பதை போல் சிறிது சாணம் வைத்து அதன் மீது ஒரு பூஜை வைப்பது நல்லது. நகரத்தில் வாழ்கின்றோம், வெளிநாட்டில் வாழ்கின்றோம், சாணம் கிடைக்காது என்பவர்கள் வீட்டிற்குள் நுழையும் இடத்தில் மஞ்சளும் அரிசியும் கலந்த அச்சதை செய்து வைக்கலாம். அல்லது வீட்டின் பூஜை அறையில் ஒரு தட்டில் அச்சதை வைத்து அதோடு 2 காசுகளையும் போட்டு வைக்கலாம். அடுத்தபடியாக கடைசியாக வீட்டின் நிலைவாசலில் வலதுபுறம் உப்பு வைத்திருப்பதைப் போல் வீட்டின் உட்புறம் இடது பக்கத்தில் ஒரு சிறிய தட்டில் பச்சை கற்பூரத்தை வையுங்கள். அதன் மீது தீப ஆராதனை காட்டுவதற்காக வைத்திருக்கும் சாதாரண கற்பூரத்தையும் சிறிது பொடி பண்ணி வையுங்கள். பச்சை கற்பூரம் நேர்மறை ஆற்றல்களை ஈர்ப்பதுடன் வீட்டில் தெய்வீக தன்மையும் எப்போதும் நிலைத்து இருக்க செய்யும். வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிறைந்து நிம்மதி மகிழ்ச்சி எப்போதும் நிறைந்திருக்கும் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.